காரைக்குடி சிட்டி அரிமா சங்கம் சார்பில் மாபெரும் வேலை வாய்ப்பு முகாம் முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்று எண்பதுக்கும் மேற்பட்ட பட்டதாரிகளுக்கு வேலை வழங்கியது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் சிட்டி அரிமா சங்கம் சார்பில் முப்பதுக்கும் மேற்பட்ட பல்வேறு நிறுவனங்கள் கலந்து கொண்ட வேலை வாய்ப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி இளைஞர்கள் பங்கேற்றனர். இதில் எண்பதுக்கும் மேற்பட்ட பட்டதாரி இளைஞர் இளம்பெண்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு முகாம் மூலமாக பணி ஆணை வழங்கப்பட்டது.
காரைக்குடி சிட்டி அரிமா சங்கத்தின் சார்பாக தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று காரைக்குடி ஸ்ரீ கிருஷ்ணா மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் இருபத்தி இரண்டு நிறுவனங்கள் பங்கேற்றிருந்தார்கள். சுமார் இருநூற்றி ஐம்பது தன்னார்வலர்கள், வேலை தேடும் இளைஞர்கள், மாணவியர்கள் விண்ணப்பித்து முகாமில் கலந்து கொண்டிருந்தார்கள். இதுவரை தொண்ணூற்றி எட்டு உறுப்பினர்களுடைய வேலை உறுதி செய்யப்பட்டு அவர்களுக்கான வேலை நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. வேலையாட்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். இந்த வேலைவாய்ப்பு முகாமை காரைக்குடி சிட்டி அரிமா சங்கம் முதல் முதலில் இன்று ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை எங்களது காரைக்குடி சிட்டி அரிமா சங்கத்தினுடைய தலைவர் Lion R Muthukumar, adviser Lion Pathambariyan, மாவட்ட தலைவர் டென்சிங் அருள்ராஜ், செயலாளர் லயன் துர்கா பாதம்பிரியன், பொருளாளர் ஆர் எம் லட்சுமணன், வட்டாரத்தின் சார்பாக பி ஆர் பழனிவேலாகிய நான், எங்களது லியோ உறுப்பினர்கள் தலைவர், செயலர், பொருளர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் இதில் பங்கெடுத்து இந்த நிகழ்ச்சியை இன்று காரைக்குடியில் நடத்தியிருக்கின்றோம். இனி வருங்காலத்திலும் எங்களது சேவை காரைக்குடி பகுதி மக்களுக்கு தொடரும். நன்றி, வணக்கம்.